பிள்ளைங்களா எப்படியோ வாங்க.
சரி, நினைச்சேன்.
எப்படி நடக்க வச்சுட்டாங்க பாரு. இப்போ டேய், எவங்க ரெண்டு பேரும் ஏன் அழுகுறாங்க?
எவனுக்கு தெரியும்? அண்ணே, எப்பா உன் தம்பி வந்தாச்சு, போடி.
எப்போ சுக்கி?
இப்ப ஏன் சுக்கிய கூப்பிடுற? என்னடி? ஆ! ஏ பூமாரி, பின்னா திரும்பி பாரு. ஏ ஏ பாப்பாத்தி.
ஏய், மேம்ட்டு சொல்லி கொடுக்குவா.
எங்க கிட்ட இருந்து கேள்வி சொல்லுடி.
ஏய் ஏய், ஒளிஞ்சுக்கோ, எங்க எல்லாம் மேம்ட்டு சொல்ல. ஏய் கிட்டு, டக்குன்னு ஒளி.
மிஸ்.
மிஸ் மிஸ் என்ன டீ? ஆ, நான் அப்புறம் போயிட்டே இருக்கேன், கூப்பிட்டுட்டே கிடைக்கிய.
மேடம் மேடம் சொன்னா நம்ப மாட்டீங்க. ஏ டிட்டு கிட்டுன்னு ஒரு தம்பி வச்சிருந்தாம்ல ரோபோட், அவனை கூட்டு வந்திருக்கான்.
ஆமா மேடம். என்ன பொய்யா சொல்றீங்க? பின்னால திரும்பி பாருங்க, ஒண்ணு
அட பாவிங்களா.
விடவே கூடாதுடி.
ஆமா, எப்படி ஏமாத்தி போட்டாவோ.
இருங்க.
எழு, எப்படியோ வந்தாச்சு. என்ன நட நடக்க விட்டாவோ சரி.
பிள்ளைகளா, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம எங்க தங்கிக்கலாம். அரை மணி நேரமாக கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. உம், யாரு உள்ள இருக்காங்க?
என்னம்மா? அண்ணா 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 பாபா கோ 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 கோஸ்டே.
இன்னொரு பியாயா, ஓடுங்க.
ஏமா, நீங்க பாட்டுக்கு வந்தியும் கதவை தட்டுனியும் கேட்டா ஓடுவேன்னு சொல்லியா உங்களை.
ஐயம்மா, எப்படி உள்ள வந்தோம்?
மேடம், இந்த இடம்லாம் சூப்பரா இருக்கு, எங்கேயே தங்கிடும். ஆமா, யாருன்னா தங்கறதுக்கு ஓகே சொல்றீங்க?
பாய்ஸ் எல்லாம் ஓகே.
எஸ், நான் ஓகேவு.
அந்த எந்த சத்தம் இது? ஏ ராபர்ட், நீ ஏய், நீங்க சொன்ன உண்மைனா? டிட்டு என்னன்னா இருக்கட்டுப்பா.
இருக்கலாம், தங்கறதுக்கு ஓகேவா? ஓய், என்ன ஆ? உள்ள ஓடி வந்திருக்கீங்க, பின்னாடி தானே ஓடுறீங்க சொன்னீங்க. இது மகாராணி கிட்ட கேட்காம உள்ள வந்ததே தப்பு.
ஓடுங்க, காலைல வேற இடிச்சிட்டு. ஐயோ.
மேடம், சுத்தி பட்டுட்டு வரோம் நாங்க. அண்ணே, நானும் வரேன்.
சரி, இந்த பேய் வர்றதுக்குள்ளேயும் சுற்றி பட்டு வந்திருக்க, நம்ம ஓடிடும். ரொம்ப நன்றி மேம். நாங்கள் பேயெல்லாம் வாங்க, எல்லாரும் போய் சுற்றிட்டு வரணும். வாங்க, வாங்க போகலாம்.
ஏய் கிட்டு, நீ மேம் கிட்டே இருந்து மேம் பாத்துக்கிடுவியா? நீ சுத்தி பார்க்கறதுக்கு ஆசைப்படுறியா? அண்ணா, இதான் இருக்கு, வேணும், நான் எங்கேயோ உட்கார்ந்துக்கிறேன். எனக்கு ஜார்ஜ் ஃபுல் பண்ணிக்கிறேன். ஏய், இல்ல, வாங்க, நம்ம எல்லாரும் போவோம்.
ஆ, வாங்கல.